Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பிப்ரவரி 21. இன்றைக்கி வந்து இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனுடைய ரேட் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ சிக்கன் வந்து என்ன ரேட்டுக்கு வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த விளாக்ல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு கிலோ சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் 200 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க.